Welcome to my channel SANJU REENA ILLAM. இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு பாறை மீன் குழம்பு அண்ட் மீன் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சின்ன வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். கூடவே ஒரு பத்து பல் பூண்டை நம்ம ரெடி பண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு கருவேப்பிலைகள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். ஸோ இது ரெண்டும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி ரெண்டு ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா பழுத்த தக்காளியை ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வதக்கினதுக்கப்புறமா மிளகு அண்ட் சீரகத்தை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அம்மா வீட்டில் அரைச்சி கொடுத்த மசாலா அண்டு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அண்டு துருவன தேங்காய், மஞ்சள் தூள், உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி அதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். இது அரைஞ்சி வரக்கூடிய கேப்பில் கடாயை வச்சுட்டு அதில் ஆயில் ஆட் பண்ணி மீனை பொரித்து எடுத்துக்கிறோம். பொரித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டும் ஓரளவுக்கு தயாராகிடுச்சு. அதுக்கப்புறமா சட்டியை வச்சுட்டு சட்டியில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். இது நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாயை கூட்டவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட போட்டுட்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு ஓரளவு கொதித்து வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு மீன் குழம்பு மசாலாவை ஆட் பண்ணதுக்கப்புறமா புளி தண்ணியை நம்ம கரைச்சி எடுத்துக்கிறோம். நான் பழைய புளி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி இது கூடவே சேர்த்துக்கிறோம். கொதித்து வந்ததுக்கப்புறமா மீன் துண்டுகளை நம்ம உப்பு மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்துட்டு இதில் ஆட் பண்ணி டூ மினிட்ஸ் கழித்து இறக்கணும் அப்படின்னா சூப்பரான பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் இப்படி தாங்க ட்ரை பண்ணியிருந்தேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி என்ன தான் நம்ம மீன் குழம்பு செஞ்சாலும் நம்ம அம்மா செய்கிற மாதிரி டேஸ்ட் இல்லையே அப்படின்னு நான் எங்கே போய் சாப்பிட்டாலுமே ரிமைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அம்மாவோட டேஸ்ட் தான். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஓரளவுக்கு அம்மாவோட டேஸ்ட்டோட மேட்ச் பண்ண முடிஞ்சிச்சு. பட் அம்மா இதை விட இன்னுமே சூப்பராக செய்வாங்க. ஸோ ஃபைனலி லஞ்சுக்கு எல்லாமே முடிஞ்சிச்சு. ஸோ ஃபைனலாக பரிமாறியாச்சு. ஒயிட் ரைஸு, மீன் பொரிச்சது, மீன் குழம்பு, இது எல்லாத்தோடையும் இன்றைக்கி வந்துட்டு சூப்பரான லஞ்ச் முடிஞ்சிச்சு. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.